இப்போ பாருங்க, தூறல் விழுகுதா? தூறல் அப்படின்னு நான் குறிப்பிட்டுக்கிறேன், சரிங்களா?
சரி.
அப்போ இந்த தூறல் வந்து இங்கே பாருங்க, இப்போ நான் 5:24 தூறல் காற்று, தென்மேற்கு காற்று வீசுது அப்படின்னு தென்மேற்கு காற்று வீசுது.
ம். ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா தை 10ஆம் தேதி உடைய காலநிலையை சொல்லுது.
ம். சரிங்க.
அப்போ தை 10ஆம் தேதி உங்களுக்கு ஒரு சின்ன தூறல் மழையாவது வரும்.
அப்படிங்களா?
அப்போது 6 மாதத்துக்கு முன்னாடி நாம் வந்து ஒரு சூழலை நாம் இப்போ முன்கூட்டியே கவனிக்கிறோமா?
ஆ. ம். ம்.
கணிக்க முடியுதா?
வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
நான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரி சரி. பார்த்து இப்போ ரொம்ப நாள் ஆச்சு.
எப்படி இருக்கு? ஆமாம் ஆமாம்
சம்திங் ஏதோ நோட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம். இது வந்து என்னங்கன்னா 6 மாத மழையை 6 மாதத்துக்கு முன்னாடியே நாம் கணிக்க முடியும்.
ஆ. ம்.
இது வேளாண்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வேளாண்மைக்கு மட்டும் இல்லை, எல்லா தொழில்களுக்குமே ரொம்ப முக்கியம்.
ம்.
ஒரு உப்பு விற்கிறவன் மழைக்காலத்தில் போய் உப்பு விச்சிட முடியும். கொடை விற்கிறவன் எப்போ மழைக்காலம் வருதுன்னு தெரிஞ்சாதான் அவன் போய் விற்க முடியும். அப்போ காலமறிதல் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நம்ம வாழ்வியலுக்கு அடிப்படையானது உணவு, உணவுக்கு அடிப்படையானது வேளாண்மை, வேளாண்மைக்கு அடிப்படையானது மழைப்பொழிவு, அந்த மழைப்பொழிவுக்கு அடிப்படையானது வானியல்.
ம். ம்.
இந்த 6 மாதம் மழையை 6 மாதத்துக்கு முன்னாடி எப்படி கணிக்கிறோன்னா, வானில் உள்ள கர்ப்ப ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வருடத்துக்கு 2 முறை நடக்கும் இந்த கர்ப்ப ஓட்டம்.
ம்.
இந்த கர்ப்ப ஓட்டம் வந்து 14 நாட்கள் நடக்கும். இந்த 14 நாட்களில் 6 மாதம் மழையை 6 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம கணிச்சிட முடியும். இதை கடந்த 3 ஆண்டுகளாக நாங்கள் கவனித்து எங்களோட வேளாண்மையை திட்டமிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ நீங்களே கவனிக்கல, இப்போ இங்கே எதுவுமே கிடையாது, எல்லாமே மானாவாரி வேளாண்மை தான்.
கண்டிப்பாங்க.
பாருங்கள், அவரை, துவரை, ஆமணக்கு, நிலக்கடலை, பச்சைப்பயிறு இதெல்லாமே போட்டிருக்கிறோம்.
ம். ம்.
இது இயன்ற அளவுக்கு நாங்கள் இதில் எடுத்துகிட்டு சோளம் போட்டிருக்கிறோம், அங்கே நெல் போட்டிருக்கிறோம்.
ம்.
நெல்லெல்லாம் சோதனைக்காக போட்டிருக்குது. ராகி போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து என்னென்ன இந்த இடத்துக்கு பொருத்தமானதோ அதை வந்து சிலது சோதனை முறைகளும் சிலது வந்து மானாவாரியாகவும் பண்ணிகிட்ருக்குறோம்.
சரிங்க.
இப்போ நமக்கு இப்போ எப்போ உழவு ஓட்டணும், எப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கர்ப்ப ஓட்டம் பார்க்குறது.
ம்.
கர்ப்ப ஓட்டங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. எப்படி ஒரு குழந்தை உருவாகி 10 மாதம் கழித்து பிறக்குதோ அதே போல் வானத்தில் கார் மேகங்கள் கரு உருவாகும்.
ம்.
அந்த கருத்தரிக்கும் காலம்தான் கர்ப்ப ஓட்டம் அப்படிங்க.
ம்.
கர்ப்பம் மேகம் ஓடுறது, அதான் கர்ப்ப ஓட்டம்.
சரி.
புரிஞ்சுதுங்களா?
ம்.
அப்போ இன்னைக்கு இப்போ ஒரு நாளில் இப்போ நம்ம 24 மணி நேரம் கவனிக்கிறோன்னா நான் 14 நாளுக்குரிய வானிலையை நம்ம கணிச்சிட முடியும்.
ம்.
அப்போ அப்படி 14 நாட்களுக்கு எடுக்கும் பொழுது 6 மாத மழையை நம்ம கணிச்சிடலாம்.
ம்.
இப்போ அதைத்தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி. இது வந்து நீங்கள் ரெகுலராக நோட் பண்ணுவீங்களாண்ணா எப்படி?
அதான் வருடத்துக்கு 2 முறை.
6 மாதத்துக்கு ஒரு முறை, அது என்ன கணக்கில் அப்படி கணக்குங்க? வருஷம் கரெக்டாக 6 மாதத்துக்கு ஒரு முறை பார்க்கணும் அப்படிங்கிறது அது எப்படி அது கணக்கு எடுக்கிறது?
அது என்ன கணக்குன்னா அது பெரிய விஷயம், அது போயிட்டே இருக்கு.
ம். சரி.
இருந்தாலும் எளிமையாக சொல்லி விட்டுறேன்.
ம்.
இப்போ நீங்கள் வண்டி ஓட்டிட்டு போறீங்கன்னா அது ஒரு பாதை உருவாகுதா இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ ஒரு பஸ்ஸு போகுதுன்னா அதுக்கு பின்னாடி அப்படியே புழுதி பறக்கு.
இல்லைங்களா? அந்த அந்த அதுக்கான போன சுவடுகள் அந்த பாதை இருக்கு. இப்போ பஸ்ஸு போகிறதுக்கு அவ்வளோ பாதை உருவாகும் போது சூரியன் சுற்றும் போது அதுக்கு ஒரு பாதை உருவாகுதா?
கண்டிப்பாங்க.
பூமி சுற்றும் போது அதுக்கு ஒரு பாதை உருவாகுதா?
ம்.
இப்போ சூரிய பாதையும் பூமி பாதையும் வெற்ற இடங்கள் தான் இந்த ரெண்டு.
ம். ஓஹோ!
அப்போ அந்த ரெண்டுல பார்க்கும் பொழுது கரு உருவாவதற்கான காலம் ஏற்படுது. சூரியன் இந்த இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு சித்திரை ஒன்று, சூரியன் இந்த இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு ஆடி ஒன்று, சூரியன் இந்த இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு தை ஒன்று.
ம். சரிங்க.
ஆக நமக்கு இந்த இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது வரும் பொழுது நமக்கு கர்ப்போட்டம் ஏற்படுது, அது ஆடி மாசத்துல.
ம். ம்.
அதே போல இந்த இடத்துல சூரியன் வரும் பொழுது நமக்கு கர்ப்போட்டம் நடக்குது, அது வந்து மார்கழி மாசத்துல. ஆக வருஷத்துக்கு 2 முறை வந்து இந்த கர்ப்ப ஓட்டங்கள் நடக்குது. இதுதான் கோயில்ல பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ.
இப்போ ஆடி மாத காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூழ் ஊத்துறாங்க இல்லையா?
கண்டிப்பா.
எதுக்கு கூழ் ஊத்துறாங்க? அதாவது இப்போ ஒரு ஊருக்கு இப்போ நாங்கள் கணிப்பு எடுக்கிறோன்னா இந்த கணிப்பு வந்து ஒரு 4 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு தான் பொருந்து, அதுக்கு மேலேயெல்லாம் பொருந்தாது.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த வேலை வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இது ஒரு கோயில்னு வச்சுட்டு இந்த கோயிலுக்கு வந்து எல்லாரும் ஒன்றா இருந்து 24 மணி நேரமும், அதாவது பாதி பேர் பகல்லையுமே மீதி பாதி பேர் இரவுலையுமே இப்படி மாற்றி மாற்றி பண்ணுவாங்க.
ம்.
அப்போ இந்த காலகட்டங்களில் வந்து எல்லாரும் இங்கே வந்து இந்த பொதுப்பணி நடந்துட்டு இருக்குங்களா, அவங்களுக்கு எளிமையான உணவு கொடுக்கறத கூழ், ஆடி கூழ் ஊத்துறாங்களே, அடிப்படை இதுதான் காரணம்.
ஓ! கண்டிப்பா.
ஏன் ஆடி மாதம் கூழ் ஊத்துறாங்க அப்படின்னா இது. அப்புறம் வந்து ஆடி மாதம் வேற எந்த வீட்டு காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்ற காரணம் என்னன்னா, இப்போ இது வேளாண்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா. அப்போ இந்த காலத்துல வந்து நம்ம அதை பண்ணணும், இது இந்த கர்ப்போட்டம் பார்க்கணும்.
ம். ம்.
அப்போ இந்த நேரத்தில் மற்ற விழாக்கள் எல்லாம் இருந்தாங்கன்னா இதில் வந்து பங்கேற்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
அதனால தான் அது. அதே போல தான் இங்கே மார்கழி மாதமும். இப்போ மார்கழி மாதம் பார்த்தோம்னா கோயிலெல்லாம் வந்து 30 நாள் பூஜை பண்ணுவாங்க.
ம். சரிங்க.
அது உண்மையாலுமே பூஜை என்னன்னா இந்த வானம் கவனிக்கிறது தான்.
ம்.
6 கால பூசைன்னு சொல்றாங்க இல்லையா? 6 வேளையும் வானம் பார்த்து அந்த வான் நிகழ்வுகளை புரிஞ்சுக்கிட்டு வருங்காலத்தில் எப்படி கால மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது அதை சொல்றது தான் அந்த பூசாரியோட வேலை, கோயில் பூசாரியோட வேலை.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு வேறு அந்த மரபே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அதுதான் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இப்போ கோயில் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ என்னோட வேளாண்மை தேவைக்கு இப்போ எனக்கு எல்லாத்த விட எனக்கு தான் ரொம்ப முக்கியம்.
சரிங்க.
ஏன்னா முழுக்க முழுக்க மழையை நம்பி இருக்கிறனால நான் வான் பார்த்து இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு என்னோட வாழ்வியலையும் வேளாண்மையும் திட்டமிட்டுக்க முடியும்.
ம். கண்டிப்பா. இப்ப நீங்க இந்த மாரியான சில நுணுக்கமான விஷயங்கள எப்படி கத்துக்கிறீங்க?
எனக்கு வந்து இந்த விஷயங்களில் வானியலை பற்றி கற்றுக் கொடுத்தது ஆலியா ரவிச்சந்திரன் ஐயா.
சரிங்க.
அவர் பொள்ளாச்சியில் இருக்கார். நான் வான் சார்ந்து, அதாவது மலை சார்ந்து வாழ்கிறதுனால எனக்கு வந்து இந்த
ம்.
விஷயங்கள் எனக்கு முழுமையாக தேவைப்படுது.
சரி
அதனால் அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டு இந்த எல்லா விஷயங்களும் அவருக்கு தான் போய் சேரும்.
சரி.
அவர் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போ பாருங்க, தூறல் விழுகுதா?
ஆ.
இப்போ நான் தூறல் மழைன்னு இங்கே நான் குறிப்பிட்டுக்கிறேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:24.
ம்
அப்புறம் தூறல் மழைன்னு இருக்கிற தென்மேற்கு காற்று அப்படின்னு போடுறேன்.
ம்
சரியா? இதற்கான கணிப்பு காலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்த வருஷம், அதாவது தை 10ஆம் தேதி
ம் ம்
ஒரு தூறல் மழையோ ஒரு சின்ன மழையோ இல்லைன்னா மேகமூட்டமோ இந்த சூழல் அமையும். இதை வந்து நம்ம 6 மாதத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிறோம். இதே வந்து ஒரு நல்ல வானத்தில் பாருங்கள். இப்போ இதே வந்து நான் சாம்பல் மேகம்னு குறிப்பிட்டிருப்பேன்.
சரி.
இந்த சாம்பல் மேகத்தை என்ன விளைவு கொடுக்கும் அப்படிங்கும்போது கோடை காலத்தில் வந்து இது வந்து தூறல் மழையை கொடுக்கும்.
ம். இல்லைண்ணா, இப்போ பொதுவான கேள்வி என்னன்னா, இப்போ வந்து இப்போ தூறல் போடுது.
அப்போ நான் வந்து ஆமாம்.
ஸோ இது எப்படி அடுத்த 6 மாதம் கழிச்சு இந்த நாளில் இந்த நிமிடத்தில் பெய்யும் அப்படிங்கிறது நீங்கள் கணிப்பு சொல்கிறீங்க?
இப்போ உங்களுக்கு இதே கேள்வி உங்கள் முன்னாடி நான் அதை வச்சேன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும்.
ம்
இப்போ சூரியன் 6 மணிக்கு உதயமாகுது, சரிங்களா?
ம்.
அது 12 மணிக்கு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எங்கே இருக்கு?
கண்ணு உச்சியில் இருக்கும்,
உச்சியில் இருக்குமா? 6 மணிக்கு மணிக்கு மாலை 6 மணிக்கு எங்கே இருக்கு?
போயிடும்.
போயிருங்க இல்லையா?
ஆ,
அப்போ சூரியனோட நகர்வை உங்களால் புரிஞ்சுக்க முடியுதா?
கண்டிப்பாக.
முன்கூட்டியே அறிஞ்சிக்க முடியுதா? அதே தாங்க இந்த 6 மாதத்தில் வான்மேகத்தோட நகர்வை நாம் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
1வது மாதத்தில் ஒரு குழந்தை கரு உருவாகுதுன்னா 10வது மாதத்தில் பிறப்படுத்துறது. அதே போல் இப்போ 1வது மாதத்தில் கரு உருவாகிற வான்மேகம்
ஆ,
6வது மாதத்தில் பிறப்படுக்குது.
சரி சரி.
சரிங்களா?
அதாவது கற்போட்டம்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடிப்படையான ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ம்
நம்மளுடைய அடுத்த பதிவில் உங்களுடைய பண்ணையில் நீங்கள் எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
ம் நன்றி நன்றி.
நன்றிங்க.